மேடைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் தலை சிறந்த தலைவர், மக்கள் முதல்வர், வளர்ச்சியின் வழிகாட்டி, நீதியின் காவலர், எளிமையின் அடையாளம், மாற்றத்தின் முன்னோடி, ஒற்றுமையின் பாலம், கல்வியின் தூதுவர், தமிழின் பெருமை, மாநில சுயாட்சி நாயகர், 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். 9.69% பொருளாதார வளர்ச்சி என இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி காட்டியுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பலத்த கரவொலியுடன் நமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தற்போது தெரிவித்துக் கொள்ளலாம். விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய மேயர் அவர்களையும் சிறப்பு விருந்தினர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி. ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றினால் அதை கொண்டு 1000 விளக்குகளை ஏற்ற முடியும். அறிவொளி பெற்ற ஒரு பெண்ணாலும் அது முடியும் என்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களின் பெயரால் இந்நூலகத்தை பார்த்து பார்த்து செதுக்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாட்டை உலகளவில் ஒரு அறிவு மையமாக உயர்த்திய இடம் இந்த இடம். இங்கும் புத்தகங்கள் வழியே நம்முடன் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் ஆசிகள் நிறைந்திருக்கும் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இவ்விழா நடைபெறுவது காலத்தின் அழகு. இதோ இன்றைய விழாவில் இளைஞர்களின் வாழ்வில் திட்டங்கள் மூலம் வெளிச்சத்தை பரவ செய்யும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். செயல் என்பதன் அடையாளமான மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். திராவிட மாடல் அரசு 4 ஆண்டுகால நிறைவு விழா என்பதை விட 4 ஆண்டு காலத்தில் மக்களுக்கு மகத்தான திட்டங்கள் கொடுத்து மக்களை மகிழ்வித்த அரசின் மனதிற்கு நிறைவான விழா இவ்விழா எனலாம். முன்னோடி திட்டங்கள் மூலம் மக்களின் முகங்களில் மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கும் மக்கள் கொண்டாடும் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் விதமாக தற்போது புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்களை புத்தகம் வழங்கி சிறப்பிக்க அன்புடன் அழைக்கிறோம். ஆட்சியை, மத சார்பின்மையை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, சம தர்மத்தை, சமூக நீதியை நிலைநாட்டும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு பழங்குடியினர் வீட்டு வசதி திட்டத்தின் பயனாளி திருமிகு சங்கீதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர், என் பேர் சங்கீதா. நான் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலைப்பகுதியில் வசிக்கிறேன். நான் கொட்டாய் வீட்டில் இருந்தேன். எங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் 5 லட்ச ரூபாய் மாநில உதவி போட்டாருங்க காசு. முருங்கம்பட்டு முருங்கம்பட்டு கிராமத்தில் பட்டா கொடுத்து வீட்டு கட்டி எங்களுக்கு முதலமைச்சர்கள் அவர்கள் கட்டி கொடுத்ததற்கு மிக நன்றி.
இதுவே திராவிட மாடல். நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த போது மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வர ஜப்பான் பயணித்து ஒப்பந்தங்களை மேற்கொண்டார்கள். இன்று லட்சக்கணக்கானவர்களின் வாழ்வில் தவிர்க்க முடியாதவையாக சென்னை மெட்ரோ ரயில் மாறியுள்ளது. இதுவே திராவிட அரசின் தொலைநோக்கு பார்வைக்கான சான்று. இதேபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழியில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் தொலைநோக்கு பார்வையுடன் திட்டங்களை வகுத்து செயலாற்றி வருகிறார்கள். இந்த இனிய தருணத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நாம் கைத்தட்டல்கள் மூலம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். The Week பத்திரிகையின் சீஃப் அசோசியேட் எடிட்டர் மற்றும் இயக்குனர் திரு ரியாத் மேத்யூ அவர்கள் இவ்விழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள். திராவிட மாடல் நாயகரின் சாதனைகள் இன்று நாடே கொண்டாடுகிறது. கடல் கடந்தும் மக்கள் கொண்டாடுகின்றனர். The Week பத்திரிகை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் 50 ஆண்டுகால அரசியல் மற்றும் பொது வாழ்வை பேசும் வண்ணம் பிரத்யேக புத்தகத்தை தயாரித்துள்ளது. The modern Dravidian icon எனும் புத்தகத்தை வழங்க திரு ரியாத் மேத்யூ மற்றும் பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். The modern Dravidian icon புத்தகத்தை தற்போது மாண்பு திட்டங்கள் மூலம் இந்தியாவிற்கே வழிகாட்டியாக திகழ்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதோ இப்போது the modern Dravidian icon புத்தகம் வெளியிடப்படுகிறது. திரு ரியாத் மேத்யூ அவர்களுக்கும் திருமிகு லட்சுமி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. கலைஞர் கனவு இல்லம் வீடுகளை கட்டியது. முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் குழந்தைகளை வளர்த்து வருகிறது. இன்னுயிர் காப்போம் உயிர்களை மீட்டு வருகிறது. மகளிர் உரிமை திட்டம் பெண்களை உயர்த்தி வருகிறது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் 20